Welcome to my channel. நாம் இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் வெங்காயம், பட்டாணி, காலிஃப்ளவர், தக்காளி, கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் இதெல்லாம் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி இலை, புதினா இலையும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சட்டியை சூடுபடுத்தி அதில் எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யும் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி லீஃபு இதையெல்லாம் நம்ம போடணும். போட்டு வெங்காயத்தையும் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெஜிடபிள்ஸை போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பட்டாணியை போட்டுடலாம். பட்டாணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தை போட்டு தக்காளி பழத்தையும் நல்லா வதக்கணும். தக்காளி பழம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை, புதினா இலையை உள்ளே ஆட் பண்ணிடலாம். அதையும் போட்டு நல்லா கிண்டணும். அந்த ரெண்டும் நல்லா வதங்கிட்டு, வெஜிடபிள்ஸ்னாலே வெறுக்கிற பசங்களும் இப்படி பிரியாணியாக கிண்டி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காண்டி தான் எங்கள் வீட்டில் நான் அடிக்கடி இப்படி செய்கிறது. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் காலிஃப்ளவர் சைடில் வேக வச்சுருந்தேன். அந்த வேக வச்ச காலிஃப்ளவரையும் உள்ளே நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இதில் கொஞ்சம் தான் காலிஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என் பொண்ணு காலிஃப்ளவர் பொரிச்சு தான் வேணும்னு சொல்லிட்டா. அதனால் கொஞ்சம் காலிஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா ஒரு காலிஃப்ளவர் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இப்போ நாம் தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு அதையும் நல்லா கிளறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதோடையே கீழே அடி பிடிக்கும். நம்ம அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நாம் தேவையான மசாலா பொடி ஆட் பண்ணிடலாம். நான் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பிரியாணி பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போடணும். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தக்க வத்தல் பொடி ஆட் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் உரைப்பு யாரும் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நான் ஒரு ஒரு ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்தேன். ஒன்றரை கிளாஸ் அரிசியை எடுத்து ஏற்கனவே அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. அதையும் உள்ளே போட்டு நான் இப்போ நல்லா கிளறுதேன். ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு நான் அந்த பானைக்கு காப்பான தண்ணீர் காப்பான அரிசி இருந்துச்சு. அதனால் நான் அந்த பானைக்கு அரை பானை தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அரிசியை நான் ஊற வச்சதுனால இந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கிடணும். தேவையான அளவு உப்புனா உப்பு கொஞ்சம் கரிக்கிறது மாதிரி ஆட் பண்ணால் தான் உப்பு ரைஸில் பிடிக்கும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். இப்போ பிரியாணி நீங்களே இப்போ உங்களுக்கே பார்க்கறதுக்கு தெரியும், ஓரளவுக்கு பதத்துக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேந்தால் போதும். இப்போ நாம் இதை தட்டு போட்டு ஒரு மூடு மூடி வச்சுக்கிடலாம். அப்போனா அந்த ரைஸ் வெந்துடும். இப்போது பிரியாணி நல்லா வெந்துடுச்சு. நல்லா அழகாக சூப்பராக குக் ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.